السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم لا عيش إلا عيش الآخرة أو كما قال صلى الله عليه وسلم إلا بحلم الله سبحانه وتعالى ورونك ورتاهها الحمد لله صلواتم سلام إنقل يرد تودر سنمارك بودهر

இருபத்தி ஓராவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீட்டிருக்கின்றோம் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நமது வாழ்வில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக அருமையானவர்களே இந்த தௌஃபீக் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஓமா தௌஃபீக்கு இல்லா ஒவ்வொரு நாளும் நம்ம பயான்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல நேரத்துல அதில் அல்லாஹக்கர் சுபஹானா நமக்கு தௌஃபிகை தரணும்னு சொல்லக்கூடிய காரணம் ஹிதாயத் அல்லாஹு நம்மளுக்கு வெளியாக்கணும் அல்லாஹு யாருக்கு எந்த நேரத்துல எந்த பயான்ல எந்த ஹிதாயத்தை வச்சுருக்காரு யாராலையும் சொல்ல முடியாது அதனால தான் ஒமா தௌஃபிகே இல்லா பில்லா அந்த தௌஃபிகை அல்லாஹுக்க சுபஹானா நமக்கு நசீபாக்குவானா ஆக்குவான் சங்கக்குரிய அல்லாஹின் நடிகார்களே சௌதர்களே அல்லாஹக்கர் சுபஹான இந்த துனியாவுடைய வாழ்க்கையை கொஞ்சம் காலத்துடைய வாழ்க்கையாக நமக்கு ஆகண்டி கொடுத்திருக்கிறார் ரசூல்லாஹி சல்லாஹ் அலிசலம் அவர்கள் அமரு நவசை என்னுடைய சமுதாயத்துடைய இந்த வாழ்க்கையுடைய காலம் அறுபதுக்கும் எழுவதுக்கும் இடையப்பட்ட இந்த வாழ்க்கை காலம்தான் அப்போ சல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் வாழ்ந்த காலமே அறுபத்தி மூணு வருஷங்கள் சங்கானவர்களே இந்த வாழக்கூடிய காலத்துல துன்யாவுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அமல்கள் ரெண்டாவது பிரிச்சு கொள்ளலாம் ஒன்று நல்ல அமல்கள் இன்னொன்று கெட்ட செயல்கள் அப்போ இந்த நல்ல அமல்கள் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல நாம எவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறோம் சங்கையான் நான் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் என்று சொன்னால் என்னுடைய நல்ல அமல்களை விட என்னுடைய தீமைகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் இன்னைக்கு எனக்கு முப்பத்தி எட்டு வயசு ஆகுது வயசாகுது ஐம்பது வயசாகுது எழுவது வயசு ஆகுதுன்னா கண்டிப்பா நான் தொழுகையை ஆரம்பிச்சிருப்பேன் ஒரு பதினஞ்சு வயசுல நான் தொழுகையை தொழுவ ஆரம்பிச்சிருப்பேன் என்று சொன்னால் அந்த தொழுகையை வந்து நான் ஃபுஷுவோட பேணி தொழல நான் ஏதோ தொழுவ ஆரம்பிச்சிருக்கிறேன் உஸ்தாத் சொன்னாங்க வீட்டுல உமாவாப்பா சொன்னாங்கிறதுக்காக தொழுக ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்போ இதே நிலைமை கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஓடும் அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் நம்ம வந்து தொழுகையை கொஞ்சம் சரியாக தொழுகிறதுக்காக வேண்டி ஆரம்பிப்போம் தன்யவானவர்களே அந்த இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து ஆரம்பிச்ச தொழுகையில இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்னுடைய சூரத்துல் ஃபாத்தியா எப்படி இருந்துச்சு என்னுடைய அத்தகையாத் எப்படி இருந்துச்சு தொழுகையில என்னுடைய ஹுஷு எப்படி இருந்துச்சு அது எல்லாத்தையும் நான் பார்த்தேன் என்று சொன்னால் கண்டிப்பாக ஜீரோவாகத்தான் இருக்கும் ஆனால் கண்ணியமானவர்களே அந்த இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் எனக்கே ஒதுக்குது அத்தகையாத்துங்கிறது ஒண்ணு இருக்குது தொழுகையில அதை சரியாக ஓதணும் சூரத்துல் கிதாப் சூரத்துல் இருக்குது இல்லைன்னா தொழுகையே கிடையாது அப்படிங்கிற செய்தி எல்லாம் எனக்கு எப்ப புரியுது ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேலதான் புரியுது அதுக்கு பிறகுதான் நான் சூரத்துல் ஃபாத்தியாவை சரிப்படுத்துறேன் ஏறத்தாழ முப்பது வயசுக்கு மேலதான் என்னுடைய தொழுகையை நான் சரியாக தொள்ள ஆரம்பிக்கிறேன் இப்ப நினைச்சு பார்ப்போம் எனக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு நாப்பத்தஞ்சு வயசாச்சு முப்பத்தெட்டு வயசு இல்ல உங்களுக்கு சங்கியானவர்களே முப்பது வயசுக்கு பிறகுதான் நான் தொழுகையை சரியாக ஆரம்பிக்கிறேன்டா நான் எட்டு வருஷம்தான் சரியா தொழுது இருக்கிறேன் நான் பதினைஞ்சு வருஷம்தான் சரியா தொழுது இருக்கிறேன் அந்த சரியா தொழுது வைக்கிறேன் நான் தான் என்ன கால்குலேட் பண்றேன்னு ஒழிய என்னுடைய தொழுகையுடைய விகிதாச்சரம் சராசரி ப்ரசன்டேஜ் என்னங்கிறது அல்லாஹுக்கும் எனக்கு தான் தெரியும் அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல சங்கான் அவர்களே இந்த துணியாவுடைய வாழ்க்கையில நாம பார்த்தோம்னா எங்களுடைய நன்மைகளை விட கண்டிப்பாக தீமைகள் அதிகமாக இருக்கலாம் ஆனால் அல்லாஹக்கால ஒண்ணுக்கு பத்து நன்மைகள் என்று அல்லாஹ் அலமை நன்மைகளை அதிக அதிகமாக கொடுக்கறதுனால நாம செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் அல்லாஹக்க சுபஹானு நிறைய நன்மைகளை தான் அதுதான் இந்த ஆஃபர் என்று சொல்லக்கூடிய இந்த நோன்புடைய ரமலானுடைய காலம் அல்லாஹ் அல்லாஹுவார்களே இப்போ நாம விளங்குறது என்னன்னு சொன்னா

ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கை அல்லாஹுத்தாலா முடிச்சிட்டார் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கறது இத எந்த அளவுக்கு உலவாக்கல் பிரிச்சு காட்டுறாங்க விளையாட்டாக இருக்கிறது முதலாவது செய்தி துன்யாவுடைய வாழ்க்கை ஆரம்பமே வீணான விளையாட்டு அந்த வீணான விளையாட்டு அப்படிங்கிறப்ப தண்ணியமானவர்களே குழந்தை பிறந்ததுல இருந்து ஏறத்தாழ் அந்த குழந்தை வளர்ந்து நடக்கக்கூடிய அந்த வயசு ஒரு மூணு வயசு நாலு வயசு அந்த ஸ்டேஜில் தான் குழந்தை நடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது எனவே அந்த ரெண்டு மூணு வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் லைன் வீணான விளையாட்டாகத்தான் போகும் சங்கானவர்களே ஒரு முட்டாய் இருக்குது ஒரு டொஃபி இருக்குது ஒரு சாக்லேட் கையில் இருக்குது விலை உயர்ந்த ஒரு மாணிக்க கல் இருக்குது இந்த மிலை உயர்ந்த மாணிக்க கல் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த சாக்லேட் ஒரு வெறும் பத்து பதினஞ்சு ரூபா பத்து தான் குழந்தைகிட்ட காட்டி எதை வேணும்னு தான் எடுக்குமே மாணிக்கங்கள் எடுக்காது வயசுக்கு அதுக்கு தேவையானது அதுதான் முதலாவது விளையாட்டாக இருக்கும் அப்ப நாம விளையாடக்கூடிய இந்த விளையாட்டுகள் அந்த சின்ன புள்ள அந்த சின்ன வயசுல அது சரியா அது தவறா சங்கானவர்களே குழந்தைகளுக்கு அது தெரியாது ஆனா வீணான விளையாட்டாகத்தான் இருக்கும் யூரின பேச்சு யூரின் போயிருக்கும் புல்ல அதுலயும் உட்காந்து விளையாடிட்டு இருப்பாங்க எத்தனையோ வீட்டுல குழந்தைகள் இருக்குது ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த குழந்தைகளை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சங்கையானவர்களே ஒவ்வொருத்தரும் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய குறும்புத்தனங்களை ஆனால் எல்லாமே நம்ம விளையாட்டாகத்தான் இருக்கிறோம் அந்த குழந்தை செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் விளையாட்டாகத்தான் இருக்கிறோம் ஐபோன் போர்டீன் ஐபோன் போர்டீன் கையில இருக்குது குழந்தை பாக்குறதுக்காக எடுத்து தூக்கி சடார்னு தூக்கி வீசிடலாம் பாருங்க கால் இப்பயும் அந்த வாப்பா அந்த குழந்தைய திட்டுவாரா அடிப்பாரா ஏசுவாரா இல்ல அது விளையாட்டாக செஞ்சதுங்கிறது தான் அந்த வாப்பா சொல்லுவார் சங்கியார் அவர்களே யாராக இருந்தாலும் அந்த குழந்தை அந்த ஸ்டேஜ் வரும் வரைக்கும் அது வீணையான வீணான விளையாட்டு தான் அந்த குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது தெரியாது அவர்கள் செய்யக்கூடிய அத்தனையுமே விளையாட்டாக தான் இருக்கும் முதலாவது செய்தி ஐபுன் வளாகுவன் அடுத்ததாக அல்லாஹ் அல்லஹா சுபஹான சொல்றான் வசீனத்துன் அடுத்த ஸ்டேஜ் ஒரு பதினஞ்சு கடந்திருச்சுன்னு சொன்னால் ஒரு முப்பது வயசு வரைக்கும் அந்த ஸ்டேஜ் அவர்கள் தங்களே அலங்கரித்துக் கொள்வார்கள் முகத்தை அலங்கரிக்கிறது உடலை அலங்கரிக்கிறது சங்கானவர்களே இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு பெற்றோர்களிடத்துல கேட்டால்தான் தெரியும் பிள்ளைகளுக்கு யூஸ் பண்றதுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய ஃபேஸ் வாஷ் என்ன ரேட்ல வாங்கி கொடுக்குறீங்க அந்த பிள்ளை தன்னுடைய முகத்தை அழகுபடுத்துறதுக்காக எவ்வளவு செலவு பண்றாங்கிறது ஒவ்வொரு பெற்றோர்கள் இடத்துல கேட்டால் தான் தெரியும் சங்கர் அவர்களேத் எனவே அந்த ஜீனத் அப்படிங்கிறது தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்வது தன்னை அழகுப்படுத்திக் கொள்வது தன்னுடைய மேக்கப்பை ஏத்திக்கிறது எல்லாமே கிட்டத்தட்ட அந்த பதினஞ்சுல இருந்து அந்த முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களை தங்களை அலங்கரித்துக் கொள்வார்களோ இதுதான் அந்த ஸ்டேஜ் பதினஞ்சுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இந்த லைஃப் தான் ஓடிட்டு இருக்கும் அவங்க எப்படி அலங்கரிக்கிறது ஒரு நல்ல பைக் வேணும் ஒரு நல்ல பிரேஸ்லைட் வேணும் ஒரு நல்ல லேப்டாப் வேணும் ஒரு நல்ல செயின் வேணும் ஒரு மாணவர்களுக்கு இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு நல்ல மொபைல் அந்த புள்ளியாக இருந்தால் அவர்கள் தேடக்கூடிய தேடக்கூடிய அந்த விஷயங்கள் பெற்றோர்களுக்கு தெரியும் நான் சொல்லி தாங்கள் அவர் விளங்க வேண்டிய விஷயம் இல்லை விஷயம் இல்லை மேலானவர்களே எனவே அந்த பதினைஞ்சு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் அந்த ஜீனத்திலேயே அவர்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும் அவருடைய என்டர்டைன்மெண்ட் இப்படிதான் ஓடிட்டு இருக்குமே அல்லாக்கு சுபகான முப்பத்தி மூணு வயசுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் பயணக்கும் அவர்களுக்கு மத்தியில தற்பெருமைகள் பெருமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் பெருமை அடிச்சுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க என் கல்யாணம் எப்படி நடந்துச்சு தெரியுமா நான் என்ன காலேஜில படிச்சேன்னு தெரியுமா நான் படிக்கிற காலத்துல என்ன மாதிரி இருந்தேன்னு தெரியுமா அவர்களே அந்த அவர்களுடைய பழைய பெருமைகள் எல்லாம் வாலிப காலத்துல நடந்த பெருமைகள் எல்லாம் அந்த நாற்பது வயசு நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் அவங்க சொல்லி மண் நண்பர்களிடத்திலோ அடுத்தவர்களிடத்திலோ சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க அந்த பெருமைக்குரிய வாழ்க்கையாகவே அது இருக்கும் என் கல்யாணம் மாதிரி உலகத்துல யாரும் பண்ணிருக்க முடியாதுடா அவ்வளவு இருந்துச்சு என் கல்யாணம் சங்கையானவர்களே அந்த அந்த ஸ்டேஜ் இருக்குது பாத்தீங்கன்னா பையனுக்கும் அவரவர்களுக்கு மத்திய பெருமை எடுத்துக் கொள்வார்கள் சங்கக்குரிய அல்லாஹே சோதரர்களே எனவே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த மாதிரியே வரும் அடுத்ததாக நாற்பத்தஞ்சு கலந்துருச்சுன்னு சொன்னார் ஒத்த காசு அவளால் சுபான்லால் குழந்தைகளை பெக்கிற விஷயத்துல குழந்தைகளை வளர்க்கிற விஷயத்துல ஒத்த காசு அம்வால் சொத்துக்கள் சேகரிக்கிற விஷயத்துல பொருதா பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய விஷயத்துல செங்கானவர்களே அவருடைய கவனங்கள் எல்லாம் போகும் என் எங்க சுத்து வாங்கி கொடுக்கிறது என் படிக்க என் மகளுக்கு எங்க திருமணம் முடிச்சு வைக்கிறது செங்கானவர்களே இதுதான் கடைசியாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒவ்வொரு பெற்றோர்களும் இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் அல்லாஹத்தால ஒரே லைன்ல சொல்லி முடிச்சுட்டான் இதுதான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை சங்கமிகுந்த அல்லாஹார்களே சகோதரர்களே சொல்லிட்டு சல்லாஹலிமாவும் சொல்றாங்க துனியாவுடைய வாழ்க்கை அல்லாஹானு தாலா எவ்வளவு ஷார்ட்டா சொல்லிட்டான் ஆனால் ஆயிஷா இல்ல ஆஹிரா ஆஹிரத்துடைய வாழ்க்கை தான் உண்மையான சத்தியமான வாழ்க்கை அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கைக்காக வேண்டுதான் அல்லாஹு சுபஹானு தாலா இந்த துனியாவுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி கூடமாக ஒரு எக்ஸாம் அல்லாஹ் சுபஹானு தாலா கொடுத்திருக்கிறார் சங்கம் மிகுந்தவர்களை இந்த உலகத்துல எத்தனையோ நபர்கள் வாழ்ந்துட்டாங்க எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்துட்டாங்க உலகத்தே ஆட்சி செய்தவர்கள் இருந்தார்கள் நான்கு நபர்கள் அதுல ரெண்டு பேர் முஸ்லிம்கள் முதலாவது ஹதரத் சுலைமன் அலிசலாத்துலாம் இரண்டாவது ஹதரத் துல் வசலாம் அலிஹலாத்துலாம் அவர்களே முழு உலகத்துடைய ஆட்சியும் கொடுத்திருந்தான் ஸ்பெஷலா அலி ஹிஸ்லாத்துலாம் அவர்கள் கடைசி தருணத்துல ரெண்டே ரெண்டு செய்திகளை சொன்னாங்க நான் மௌத்தாஹிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய ஜனாசாவை மூட வேண்டாம் நான் மௌத்தாஹிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய கைகளை திறந்து விடுங்கள் ரெண்டு காரணங்கள் சொன்னாங்க என்ன காரணம் எதுக்காக சொல்றீங்க மேலானவர்களே நான் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி கடைசி நேரத்துல கையை விரிச்சு கொண்டுதான் போகக்கூடிய சூழ்நிலை நான் எடுத்துக்கிட்டே போகல முழு உலகமும் தான் தெளிப்பாடாக இருக்குது நான் தனிமையாகத்தான் போறேன் கபருக்கு என்னுடைய ஜனாதாவை சிறந்து கொண்டு போகக்கூடிய சொன்னதற்கு காரணம் நான் உடுத்திருக்கக்கூடிய அந்த வெள்ள துணியை மட்டும்தான் மக்களுடைய பார்வைக்கு தெரியணும் நான் அரசனாக இருந்தேன் இவ்வளவு பெரிய ஆளாக இருந்தேன் என்னென்ன உடுப்புகள் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல கடைசி அந்த ஜனாசாவுக்கு மக்கள் உணரணும் என்கிறதுக்காக வேண்டி என்னுடைய ஜனாசாவை இப்படி செய்யுங்க என்று சொன்னாங்க அருமையான அவர்களே அல்லாஹு பாதுகாக்க வேண்டும் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய விஷயங்கள் அல்லா அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்புகள் அல்லாஹாவின் மூலமாக கொடுக்கப்பட்டது ஆனால் நாம துன்யாவுடைய வாழ்க்கை தான் நமக்கு சரியானது துன்யாவுடைய வாழ்க்கைக்காக தொலிகை விடுறது துன்யாவுடைய மோகத்துக்காக எங்களுடைய வியாபாரத்துக்காக சங்கையானவர்களே நாங்க எங்களுடைய நோன்பு விடுறது எந்த அளவுக்கு ரொம்ப ஆரம்பித்து சொல்றான் என்றால் அல் ஹாக்குர் சம்பாதிப்பாங்க சம்பாதிப்பாங்க துன்யாவை தேடுவாங்க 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 எது வரைக்கும் என்ன சொன்னால் கபருக்கு போகிறது வரைக்கும் துன்யாவை சம்பாதித்துக் கொண்டிருப்பாங்க என்ன பிரயோஜனம் கடைசியில் ஒரு பிரயோஜனமும் இல்லை சம்பாதிக்கிறது பூராவுமே யாரோ அனுபவிச்சு கொண்டு போவாங்க யார் யாருக்கும் அது சொந்தமாகிடுது எனக்கு சொந்தமானது சங்கியானவர்களே அந்த கஃபன் துணி மட்டும்தான் அதுவும் என்னுடைய பணத்துல இருந்து காசு இருந்து வாங்கப்படுறதுதான் எனக்கு தெரியல அறிவான் அவர்களே இதுதான் துன்யாவுடைய வாழ்க்கை அல்லாஹு நமக்கெல்லாம் அழாத முறையினை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டியதான் அவர்களை நபியாக அனுப்பி அல்லாஹர்புட அழமின் வாழ்க்கையை வாழ சொன்னான் இப்படிதான் வாழணும் அப்படிங்கறது வாழ்க்கை அல்லாஹ் அடிக்கடி அடிக்கடி குரான சொல்லக்கூடிய வார்த்தை லா தகுர் லா ஹயாத்துமல் ஹயாத்துல ஹயாத்து துனியா துணியாவுடைய வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் துன்யாவை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க துனியாவை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை அது ஆசிரியத்துடைய வாழ்க்கை அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை துன்யாவுடைய வாழ்க்கை கிடையாது சங்கம் மிகுந்த அல்லாஹியார்களே சோதர்களே நாம உலகத்துல வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல இன்னைக்கு எனக்கு எத்தனையோ வயசு கடந்து போயிருச்சு எத்தனையோ வயசு நான் வாழ்ந்துட்டேன் இப்ப சொச்சம் இருக்கக்கூடியது இன்னும் கால்வாசி இருக்குதா அல்லது பாதி இருக்குதா அல்லது முக்கால்வாசி இருக்குதா எனக்கு தெரியல அல்லாஹு தலா இன்னும் எனக்கு லைஃபை எவ்வளவு வச்சிருக்கிறான்னு தெரியல துணியாவில ஆனால் துனியாவில வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் செய்யக்கூடிய விஷயம் அல்லாஹுக்கு பொருத்தமான எல்லா அமல்களையும் செய்ய வேண்டும் ரசூல் அல்லாஹ் அலஹிசலம் அவர்களுக்கு முழுதுமாக நான் முற்றிலுமாக வழிபட்டு நபி அவர்களை பின்பற்ற வேண்டும் இதை மட்டும் நான் சரியாக செஞ்சிட்டேன் என்று சொன்னால் சங்கைக்குறி அல்லாஹு சௌதர்களே இந்த துனியாவுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கு குசு ஹனும எனக்கு வெற்றி பெற செய்து விடுவான் இதற்காக தான் இந்த நோன்புடைய காலங்கள் இதற்காக வென்றுதான் இந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற சுமத்தான நஃபிலான அமல்கள் பரலான தொழுகைகள் பரலான கடமைகள் சங்கையானவர்களே இது எல்லாத்தையும் நாம விளங்கி ஒரு இன்ட்ரஸ்டா ஒரு ஆர்வமா நாம செஞ்சிட்டோம் என்று சொன்னால் சங்கியானவர்களே அல்லா பாதுகாப்பான் அல்லா பாதுகாப்பான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கை நாம் வெற்றி பெற்றுவிட்டோம் அது மட்டுமில்லை சங்கியானவர்களே உலகத்துல வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல நாம அடுத்தவர்களுக்கு உதவி உபகாரங்களாக இருக்கணும் எந்த மாதிரி உதவி உபகாரங்கள் என்று சொன்னால் சொன்னாங்க ஒருத்தருக்கு சொல்றீங்க ஒருத்தருக்கு சொல்றீங்க அது அமலாக இருக்கட்டும் இருக்கட்டும் ஒரு நல்ல காரியமாக இருக்கட்டும் ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு ஹெல்ப்மெண்டாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த ஒருத்தவங்களுக்கு சொல்றீங்க என்று சொன்னால் நீங்க சொன்னதுக்காக அவர் செஞ்சிறாரு நீங்க சொல்றீங்க அதனால உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்க வார்த்தையை மதிச்சு அவர் அந்த அமலை செய்யறாரு நல்லது அந்த நல்லதை அவர் செஞ்சுட்டாரு அவர் செஞ்சதுடைய முழு நன்மையும் அப்படியே ஜெராக்ஸ் உங்களுக்கு அவங்களுக்கு கிடைச்சிடும் ஜெராக்ஸ் சொன்னா இது இருக்குது ஒரிஜினல் இது இருக்குது ஜெராக்ஸ் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் மினா அவர் என்ன அமல் செஞ்சு நன்மைகளை தேடிக் கொண்டாரோ அந்த நன்மைகள் மிஸ் காலதர்னத்தின் ஒரு கடுகளை கூட அல்லாஹ் சுபஹான்னுத்தால நன்மை செஞ்சவனுக்கு குறைக்க மாட்டான் ஆனால் சொன்னவருக்கு அல்லாஹ் சுபான்னுத்தால அதே நன்மையை வளர்ந்துகிறான் பலஹோ மிஸ்லு அஜுகை நாம உலகத்தில் செய்யக்கூடிய